Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இத பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். நாள் செய்யாதத கோள் செய்யும், கோள் செய்யாதத குல தெய்வம் செய்யுங்கிறாங்க. முழுக்க முழுக்க குல தெய்வம் அருள் பெற்ற சிம்ம ராசி அன்பர்களே. என்னங்க எடுத்தவனா குலதெய்வ அருள் பெற்ற சிம்ம ராசி? ஏன்னா இது கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசிங்க. அப்ப இவங்க எப்போதுமே பாருங்க, மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருங்க. அப்ப குலதெய்வத்தை மனசுக்குள்ள வச்சு எல்லா விஷயத்தையும் இறங்குனா கண்டிப்பா சிம்மம் வெற்றியை மட்டும்தான் பெறுவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் சிம்ம ராசி. நாலு செய்யாத கோல் செய்வாங்க, கோல் செய்யாத குலதெய்வம் அருள் செய்யுங்கிறாங்க. அப்படிப்பட்ட ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? எல்லாமே டாப்பு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை மட்டும்தான் நீங்க நடந்து போகணும். உங்களுக்குள்ள ஞானம் வரப்போகுது. யாருக்கு? சிம்மத்துக்கு. எல்லா வித்தையிலையும் கத்துக்கக்கூடிய நேரம் வருது சிம்மத்துக்கு. காரணம் நான் பின்னாடி சொல்றேன். ஏன்னா சிம்மம் எல்லாமே இனிமே எதுலையுமே நீங்க தன்மானத்தை விட மாட்டீங்க. இதுதான் உங்கள்ட்ட பிடிச்சதே. எனக்கு சிம்ம ராசியை பிடிச்ச காரணம்னா தன்மானத்தை விட மாட்டாங்க. எதுலையுமே சரி விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற சிந்தனை மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்குங்க சிம்மத்துக்கிட்ட மட்டும். அந்த வேகமான குணமும் இருக்கும், தைரியமான குணமும் இருக்கும், தன்னம்பிக்கையான குணமும் இருக்கும் சிம்மத்துக்கிட்ட. அதான் இந்த ராசியுடைய அதிபதி சூரிய பகவானை கொடுத்திருக்காங்க. நேர்மையான குணம், நேரு வழியில மட்டும்தான் போவாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்மம் இந்த ஆங்கில புத்தாண்டு சூப்பரா இருக்குது. என்னங்க நல்லா இருக்கும் இப்படி சொல்றீங்களே, எடுத்தவனே இப்படி சொல்லி ரொம்ப அதிகமா நல்லா இருக்குங்கிறீங்களே. காரணம் ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துக்கு குரு வந்து புண்ணியத்தை கொடுக்க போறாரு. அது ஒரே காரணம் தான், வேற எதையும் நான் வச்சு சொல்லவே கிடையாது. ஏன்னா அந்த வருஷத்துல மூணு கிரக பயிற்சியுமே நடக்குதுங்க. ராகு இது பயிற்சி நடக்குது, சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது. அதனால சொல்றேன், பாதி பாதியா பலனை பிரிச்சிடணும். ஆறு மாசம் இங்கிட்ட முன்னாடி நாலு மாசம், ஃபர்ஸ்ட் நாலு மாசம், அங்கிட்ட ஆறு மாசம், வேற வேற பலனா மாறும்.
அப்ப இந்த மாசத்துல இந்த வருஷத்துல பாருங்க, புத்தாண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல சூப்பரா இருக்கு. அப்ப எல்லாமே யோகமா இருக்கும். பதினொன்னுல குரு இருந்து யோகத்தை கொடுக்குற. ஏன்னா பஞ்சமாதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி குரு பதினொன்னுக்கு வந்துட்டா லாபத்தை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா பதினோராம் இடத்துல உட்காந்து லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. அதனாலதான் உங்களுக்கு எடுத்தவனே யோகம் இருக்கு ராஜாங்கிறேன். நீங்க ராஜாவாக போறீங்க சிம்மராசிக்காரங்க. என்ன ஆக போறாங்க? ராஜாவாக போறாங்க. ராஜ வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆகணும் உங்க அமைப்பு. ஏன்னா இந்த அமைப்புனா அழகா இருக்கு. குருக்கு நிக்கக்கூடிய நட்சத்திரம் நான் எடுத்து பார்த்துட்டேன். மிருகசீரிடம் திருவாதிரையில மட்டும்தான் போவாரு. ராகு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. திருவாதிரையில போகும்போது ராகுடைய குணம் அப்படியே அடிச்சு பட்டையை கலப்போம். அடுத்து மிருகசீரிடம் செவ்வாயோட கால்ல போறாரு. நாலுக்கு ஒன்பது கூடியவர் யாரு? செவ்வாய் தான். அதுவும் யோகம் தான். அப்ப குரு நல்லதை மட்டும்தான் செய்யக்கூடிய ராசி சிம்ம ராசிக்கு நடந்தே தீரும். அப்ப பதினொன்னுல குரு ஆஹ் மே மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே டாப்பா மாறுது சிம்மத்துக்கு. இந்த வாண்டு ஆங்கில புத்தாண்டு என்னைய பொறுத்தவரை ஏ அப்பா அசைக்க முடியாது. எதிர்த்து நின்னுங்க, எல்லாத்தையும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. நான் சொன்னல, இந்த இதை விட இன்னும் சூப்பரான பலன் சொன்னல, உங்களுக்கு இயற்கையாவே எல்லாமே ஞானம் வரும்னு சொன்னல. ஞானக்காரகன் கேது உங்களை நோக்கி உங்க ராசியில மே மாசம் கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். அப்ப கண்டிப்பா எப்படிப்பட்ட பலன் கொடுப்பாரு? பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்தே தீருவார். கேது வந்துட்டா கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாது. ஜாதகம் நோட்டை எடுத்து பாத்துக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசியில எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இப்ப கேது வந்துட்டானா ஒரு சில பேருக்கு டாப்பான யோகத்தை கொண்டு வச்சிருவாரு. உங்க மேல டாப்பான பொசிஷன் நீங்க போயிருவீங்க. இதே பலவீனம் வந்தா ஒரு பலவீனத்தை கொடுத்துருவாரு. அது உங்க ஜாதகத்தை பொறுத்து, திசாபுத்தியை பொறுத்தவர் தான். ஏன்னா எல்லா வீடியும் என்ன சொல்றேன்னா ஒரு பொது பலனா பாருங்க. இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா கேது வந்துட்டாவே சில பேருக்கு திடீர் யோகம்னா கிடைக்கும். அதனால சொல்றேன். ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு யோசிப்பீங்க, பயங்கரமா கற்பனை பண்ணுவீங்க. இது எல்லாமே இயற்கையான ஞான அறிவு உங்க பக்கம் வந்தே தீரும். பயப்படாதீங்க, உங்களுக்கு அஷ்டம சனி பாதிக்காது. ஏன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் அஷ்டம சனி, கண்ட சனியை முடிச்சு அஷ்டம சனிக்கு போறீங்க, பாதிக்காது. ஏன்னா குரு நல்லா பதினோராம் இடத்துல இருந்து அவர் நல்லா சூப்பரான ஒரு பார்வையெல்லாம் கொடுக்குறாரு தெரியுங்களா? ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறார். இது சூப்பரான ஒரு பார்வை. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தை பார்க்கிறாரு, சூப்பரான ஒரு பார்வை, அஞ்சாம் பார்வையாக. அடுத்து ஐந்தாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக கொடுக்குறாரு, சூப்பரா இருக்கு. ஏன்னா வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை பிரச்சனை. என்னங்க வாழ்க்கையே பிரச்சனை தானா? எனக்கு நல்ல ஒரு காலமே சிம்மராசி கிடைக்காதா அப்படிங்கிறத சிந்திச்சோம்னா பல பேர் நம்ம ஏன்டா அப்படி லைஃப்ல வாழ்றோம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு போனோம்னா பல பேர் இருந்தீங்க. இனிமே இருக்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு சிந்தனைக்கு வாங்க. படிப்பு கல்வி மந்தமானுச்சு, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, எல்லாமே தடை தாமதம், எல்லாமே வாழ்க்கையில எல்லாமே எனக்கு நல்லதே நடக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க.
இனிமே எல்லாமே நல்லதே நினைங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாத்துக்கும் கர்ம வினை இருக்குங்க, எல்லாருமே தாண்டி தான் வரணும். கர்ம வினையை தாண்டி வந்துட்டா எல்லாமே ஜெயிச்சிடலாம். யாருமே கர்ம வினையெல்லாம் வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதுதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுப்பாங்க. அந்த பரிகாரத்தை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணாவே கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம். அப்ப எல்லாமே டைம் பக்கவா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சுன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா இதுல என்ன, சனி மட்டும் தான் எட்டாம் இடத்துல இருக்காரு. எல்லா கிரகமுமே உங்களுக்கு பலமா இருக்கு பாருங்க. ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு, இது எல்லாமே இந்த வருஷத்துல உள்ள பெயர்ச்சிகள். அடுத்து பதினொன்னுல குரு, இதுவே சூப்பரான யோகம். என்னை பொறுத்த முதல் பலன் கேது வந்துட்டா என்ன பண்ணுவார்? உத்திரத்துல போறார். கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். எடுத்தாலும் உங்களுக்கு அதான் அரசாங்க தொடர்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். அரசியல் வாழ்க்கை நல்லா வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கண்டிப்பா வரப்போகுதுன்னு அர்த்தம். இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா, ராகு கேது இருந்தாவே திருமண வாழ்க்கை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவங்க திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு ஆற்றலை கண்டிப்பா கொடுத்துருவாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, திருமண வாழ்க்கை ரெண்டுமே சிம்மத்துக்கு நல்ல டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இதுல ரெண்டுலையுமே பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். படிப்பும் சரி, திருமண வாழ்க்கை சரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இனிமே இருக்காது. ஏன்னா அஷ்டம சனி ஆட்டி படைச்சு போச்சு தெரியுங்களா? கண்ட சனி இவங்களை ஆட்டி படைச்சிருச்சு. இப்ப அஷ்டம சனியால கொஞ்சம் பயந்து போயிருப்பாங்க. கண்டிப்பா பயப்படாதீங்க. இந்த குரு உங்களை காப்பாத்துவார், வேற யாருமே காப்பாத்தால குரு பகவான் உங்களை காப்பாத்துறாரு. இப்ப வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். திருமண பேச்சு, இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் நல்லா இருக்கும். படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்னு கூடியவர் யாருன்னா புதன் தான். பதினொன்னுல குரு இருக்கா. அப்ப வருமானம் நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்க போறீன்னு காட்டுது சிம்மத்துக்கு. அப்ப சிம்மம் சிங்கமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கையை வாழ போறாங்க. இனிமே பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய சிம்ம ராசி என்பது தொழிலை நல்லா இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. ஏன்னா தொழிலுக்கு கிரகம் எதுன்னா பொதுவா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு. அந்த சுக்கிர பகவான் வீட்டை சனி பகவான் பாக்குறாரு. அப்ப யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இந்த அஷ்டம சனி காலத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க, நல்ல லாபம் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனியில தான் திடீர் யோகம் நிறைய பேருக்கு வரும், பாத்துக்குங்க. சில பேர் பயப்படுவாங்க தெரியுங்களா, அஷ்டம சனி வரும்போது நம்ம தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா. ஜாதகத்துல ஒரு சில பேர் நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் எல்லாமே மாறி மாறி இருக்கும். அப்ப லக்ன பிள்ளை நல்லா யோகமா சனி பகவான் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இப்ப தொழில்ல பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப தொழில்ல லாபங்கள் அதிகமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரான யோகம் இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே சிம்ம ராசிக்கு உள்ள வழக்கு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே இந்த குரு பகவான் சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் வருது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். என்னை பொறுத்தவரையும் மிகப்பெரிய பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன்னா ரீசன் என்னன்னா, லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு ஏன் பெருங்கொண்ட பணம் கிடைக்கும்னா, பதினொன்றாம் இடத்துல குரு வரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா அவர் பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப அந்த லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அனுகூலம் இருக்கும். மெயினா மருத்துவ செலவுமே குறைஞ்சிருங்க. சிம்மராசி நிறைய பேர் கடன் பட்டுட்டாங்க, மருத்துவ செலவு உடல் ரீதியா பார்த்துட்டாங்க, நிறைய ஒரு கஷ்டப்பட்டுறீங்க. இனிமேல் அந்த கஷ்டங்கள் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு. நிறைய பேருக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையை அடைப்பீங்க பாருங்க இந்த காலகட்டம். இந்த குரு பகவானே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு என்ன பண்ணும்னா, ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரமே குருவோட ஸ்தானத்துல தான் போறாரு. கேது உத்திரணத்துல போறாரு, ராகு குருவோட ஸ்தானத்துல போறாரு. அப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இது எல்லாமே பாருங்க ஜாதகத்தை பாருங்க நல்லா இருந்தா அப்ப சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம். வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு குறைஞ்சு வரும். நிறைய பேருக்கு வெளிநாடு யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு பாருங்க. வெளிநாட்டுல படிக்க படிப்பு கல்வி படிக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல தொழில் பண்ணக்கூடிய நபரா இருக்கட்டும், சிம்ம ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி மருத்துவத்துறையில் நிறைய பேர் பார்ப்பீங்க சிம்மராசியில மருத்துவம் நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர் நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அடுத்து கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி commission agency, real estate business எல்லாமே சிம்மராசியில பண்ணுவீங்க. எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாருங்க அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நிறைய ஒரு மாற்றங்கள், உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக சிந்தனை ரொம்ப அதிகரிக்கும். கேது வந்துட்டா பாருங்க உங்களுக்குள்ள ஒரு ஞானம் கண்டிப்பா வந்துடும். எல்லாமே வெற்றியா மாறக்கூடிய நேரம் கண்டிப்பா சிம்ம ராசிக்கு வருது. அப்ப நான் இங்க கெட்ட பலனை சொல்லவே கிடையாது. சிம்மத்துக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க எதையுமே தைரியம் மட்டும் பயணிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச வெல்லலாம் என்னைய பொறுத்தவரை. அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல டைம் இருக்கு. இப்ப நட்சத்திரம் பலன் பார்த்தா அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரங்கிறது ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே மகனத்துல பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. லைஃப்ல எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் வருது மகனத்துல பிறந்தவங்க பாருங்க. ஏன்னா உங்க ராசிக்கே கேது வந்துட்டாரு. அப்ப இயற்கையான ஞானம் இருக்கு. நான் சொன்னேன்ல, ஒரு ஞானம் வரணும் உங்கள்கிட்ட வரும். வீட்டுல சுபகாரியம் கண்டிப்பா நடக்குங்க. காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது திருமணமா, இல்ல தொழிலா, உத்தியோகமா, உத்தியோக சேஞ்சுனா நிறைய பேர் கிடைக்கும். ஃபாரின்ல இல்ல இங்க உள்ள உத்தியோக சேஞ்ச் கிடைக்கும். எல்லாமே எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக மகனத்துக்கு சூப்பரா இருக்கு. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. மகனத்துல எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க.
இவங்களை மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது. ரொம்ப அமைதியான குணம், சாந்தமான குணம், ரொம்ப டேலண்டான குணம், ஒரு புரிதல் புரிஞ்சுக்கக்கூடிய குணம், எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கிற குணம், யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. இந்த தன்மையான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வரும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூரத்துல பிறந்தவங்களுக்கு இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையக்கூடிய நேரம் வருது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. தொழில லாபத்தை பாக்குறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்குது. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலம் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுவுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள். இனிமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். அரசாங்க வேலை நட கட நடக்கும், அரசியல்வாதி தொடர்பு வரும், இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையா இருக்கட்டும், இல்ல பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், இல்ல நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், எல்லாமே உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது சிம்மத்துக்கு. என்னை பொறுத்தவரை இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு எல்லாமே ஆணுடைய தைரிய வீரியம் வரும் பாருங்க. ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறை எல்லாமே பெண்கள் பாருங்க சாதிப்பாங்க பாருங்க. என்னை பொறுத்தவரையும் பெண்களுக்கு இந்த சிம்ம ராசியில பிறந்த அனைத்து பெண்களுக்கும் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூப்பரான யோகம் வருது, கண்டிப்பா பயன்படுத்திங்க. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.